Tamil cinema news dot in.
கவனக்குறைவால் டெல்லியில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. சப்ராஜன் என்ற பகுதியில் உள்ள பிரபல வாய்ந்த அரசு மருத்துவமனையில் குழந்தை பிறந்து இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். தாயின் உடல்நிலை மோசமாக இருந்தது. இந்த நிலையில் மருத்துவர்கள் குழந்தையை பேக் செய்து சீல் வைத்து தாயிடம் கொடுத்துவிட்டனர். அப்போது குழந்தையின் அத்தை கண்ணீருடன் அந்த பேக் செய்யப்பட்ட குழந்தையை பார்த்துள்ளார். அப்போது குழந்தையின் உடலில் அசைவு இருந்துள்ளது. இதனால் ஆச்சரியமடைந்த அவர் உடனடியாக பேக்கை திறந்தார். அப்போது குழந்தைக்கு மூச்சு இருந்ததோடு உடலில் அசைவுகளும் இருந்தன. இதையடுத்து அருகிலிருந்த உடனடியாக அப்போலோ மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றார். இந்த சம்பவம் டெல்லியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரோடு இருந்த குழந்தையை எப்படி இறந்ததாக கூற முடியும் என போராட்டங்கள் வெடித்தன. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள மருத்துவர்கள், அந்த குழந்தை இருபத்தி ரெண்டு வாரங்களுக்கு முன்பாகவே பிறந்துள்ளது. இருபத்தி ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக ஐநூறு கிராம் எடைக்கும் குறைவாக பிறக்கும் குழந்தைகள் பிழைக்காது என்பது உலக சுகாதார நிறுவனத்தின் அறிவுரையாகும். மேலும் ஆனால் இதனை பெரிதாக கருத மாட்டார்கள். அந்த குழந்தை பிறந்தபோது அழவில்லை, இதய துடிப்பும் இல்லை. இவ்வாறு மருத்துவர்கள் விளக்கம் அளித்தனர். இது போன்ற பிறக்கும் குழந்தைகளை இது போன்ற பிறக்கும் குழந்தைகளை ஒரு மணி நேரம் கண்காணிப்பில் வைத்து பின்னரே குழந்தை இறந்துவிட்டதாக அறிவிப்பதுதான் வழக்கம். உடனடியாக அறிவித்ததால் தான் இந்த பிரச்சனை எழுந்துள்ளது என மற்றொரு மருத்துவர் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.